ஆ, சாய்பாபா தான் வேணுமா உனக்கு? ஏன் தங்கமயிலு? ம், தங்கப்பிள்ள, தங்கமயிலு, சாமிகிட்ட போய் படுத்துட்டியா? ஆ தங்கப்பிள்ள, சின்ன மயிலு, தங்க குஞ்சு, ம், அங்கேயே படுத்துக்கிறியா சாமிகிட்டயே? ஆ, ஏன் சாமி சாய்பாபா சாமி தான் உனக்கு பிடிச்சிருக்குதா? வள்ளியந்தில் ஆ வாழை சுட்டி எப்படி சாமிகிட்ட போய் படுத்துருக்கிற நீ? ஏன் சாமி? ம், சரி வா. ம், சாமிகிட்டே உட்காந்துக்கிறியா? ம், தங்கமயிலு, ம், சாமிகிட்டே உட்காந்துக்கிறியாடா சாய்பாபா கிட்ட? ம், ஏன் சாமி தங்கமயிலு? ம், சாய்பாபா உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதா சாமியை? ஆ, ஏன் போய் சாய்பாபா கிட்ட உட்காந்துட்டீங்க காலையில்? ஏன் தங்கத்த தங்கமயிலு? ஏய், சாமி உன்னை வர சொல்லிச்சாங்க. ஆ, ஏன் சாமி சாய்பாபா சாமி உனக்கு பிடிச்சிருக்குதா? சாமி உனக்கு கூப்பிடுச்சா? ஆ, ஏன் தங்கமயிலு? அனைவருக்கும் வணக்கமுங்க. நம்ம அபி அர்ஜுனோட ஃபேவரட்டான ஒரு இடமுங்க போய் உட்கார்ற இடம் சாய்பாபாவோட இந்த இடத்துல. அங்கே போய் உட்காந்தாங்க அப்படின்னா அந்த வாழை சுருட்டிட்டு அப்படியே வந்து ஒரு சாமிக்கு சாமி கும்பிட்ற மாதிரி உட்காந்துக்குவாங்க. இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுத்து பண்ணுறது இல்லைங்க, அவங்களுக்கே தெரியுது ஓ சாமி அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு அங்கே போய் உட்காந்துக்கிறதுங்க. இன்னொருத்தர் விநாயகர் ஃபோட்டோக்கு பின்னாடி உட்காந்துருக்காளுங்க. ஆ தங்கமயிலு, ஆ சாமி கும்பிடு, சாமி கும்பிட்றா. இன்னொரு ஆள் இங்கே, இன்னொரு ஆள் பார்த்தீங்கன்னா விநாயகர் ஃபோட்டோக்கு பின்னாடி உட்காந்துட்டுருக்குறாங்க, ஒளிஞ்சு உட்காந்துட்டுருக்குறா. இங்கே அபி புள்ள பாருங்க எப்படி போய் சாய்பாபா பக்கத்தில் போய் எப்படி உட்காந்துட்டு இருக்கான்னு பாருங்க. தங்கமயிலு, ம், இங்கேயே உட்காந்துக்கிறியா? ஆ, ஏன் சாமி இங்கேயே உட்காந்துக்கிறியா? ஆ, இங்கேயே உட்காந்துக்கிறீ நீ? ஏன் தங்கப்பிள்ள? இங்கே கிருஷ்ணர் இருக்கிறாரு. கிருஷ்ணருக்கு பின்னாடி போய் உட்காந்துட்டு சாய்பாபா முன்னாடி உட்காந்துட்டு. ம் அபி தங்கப்பிள்ள பாருங்க, இப்போ கரெக்டாக லைவும் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாம் ஒரு கடவுள் தெய்வாதீனமாகவே நடக்குதுங்க. சாய்பாபா பக்கத்தில் வந்து அபி பிள்ளை போய் உட்காந்துட்டு இருக்கிறா. கரெக்டாக நூற்றி எட்டு பேர் லைவ்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இரநூத்தி பதினோரு பேர் லைவ்ல வந்திருக்கீங்க. அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து Arisiyum Paruppum YouTubeலேருந்து வெற்றிவேல் பேசுகிறேங்க. நம்ம அபிக்குட்டி காலையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்றைக்கி எல்லாம் வீடு சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. காலையில் பால் குடிச்சு போட்டு இங்கே வந்து ரொம்ப நேரமாக காணங்கான தொலாயிட்டு இருந்தோம்னா சாய்பாபா சாய்பாபா ஃபோட்டோ பக்கத்தில் வந்து கீழே வந்து அப்படியே வாழை சுருட்டி உட்காந்துட்டாங்க. தெய்வத்துக்கு பக்கத்தில், சாமி பக்கத்தில். அம்மா கூப்பிட்றாங்க பாரு தங்கப்பிள்ள.
வச்சுக்கிறவங்க படுத்துக்குது.
ம் இது எல்லாத்து வீட்லேயும் இப்படி நடக்குமா என்னன்னு தெரிலிங்க. நம்ம வீட்டில் அணில் வளர்த்துறங்காட்டி என்னன்னு தெரில. சாவிந்த் அண்ணா ப்ரோ வணக்கம்ங்க. எங்களுக்கு இது பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எப்படி அணிலுக்கு வந்து கடவுள் போய் தெரியுது, கடவுள் முன்னாடி போய் உட்காருது அப்படிங்கிறது எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட இடமெல்லாம் இருக்குதுங்க. இருந்தாலும் அடிக்கடி இங்கே தான் வந்து உட்காந்துக்குவாங்க. நம்ம ஏதாச்சும் காணணும் தொலாவிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பார்த்தோம்னா இங்கே தான் இருப்பாங்க. எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நம்ம ரொம்ப பக்கத்தில் வந்துட்டு போயிட்டு வீடியோ எடுத்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு நகராது. அதாவது ஒரு ஸ்டெப் நகருங்க, மறுபடியும் நம்ம கேமரா வந்தாலும் எடுத்தோம்னா மறுபடியும் அதே இடத்துல உட்காந்துக்குவாங்க. நீட்டி படுத்துக்குவா.
எப்படி படுத்துட்டு இருக்கா?
இது எங்களுக்கு வந்து ஓம் சாய் ஃபார் that. ரொம்ப நன்றிங்க, நன்றிங்க. நேரலையில் பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் கடவுளோட அனுகிரகம் கிடைக்கணுங்க. பாருங்க, எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குதுங்க. எப்படி போய் சாய்பாபா முன்னாடி படுத்துட்டு இருக்கான்னு பாருங்க. லூசி தங்கமயிலே இங்கேயே படுத்துக்கிறியா? நான் போட்டுமா? சாய்பாபா பக்கத்துலேயே படுத்துக்கிறியா? ஆ தங்கப்பிள்ள Nandini G, what is your name? யார் நேம் கேட்குறீங்க? என்னோட நேம் கேட்குறீங்களா? என்னோடய பேர் வந்து வெற்றிவேலுங்க. நம்ம அணில்குட்டியோட பேர் வந்து அபிங்க. அலியா நிடியா, this is my friend friends ஃபோனா? எந்த ஃபோனுங்க? இப்போ நான் வச்சுக்கிற ஃபோன் உங்கள் ஃப்ரெண்டு ஃபோனா? எத்தனை பேர் இப்படி கிளம்பிக்கிறீங்க? What is your name? You are very lucky. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்க சாவிந்த். இப்போ வெளி மாநிலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஹலோ பேட் பாயா சந்தோஷ்குமார், ஏன் இப்படி சொல்கிறீங்க? ஹலோ பேட் பாய், பேட் பாய்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? பேட் பாய்ன்னு சொல்கிறீங்க, அப்படி என்னங்க நாங்கள் பேடாக பண்ணிட்டோம்?
நீங்க எதுக்கெல்லாம் திருப்பி பதில் சொல்லிட்டு இருக்கீங்க? விட்டுருங்க அதெல்லாம். அந்த கமெண்ட்ஸ் எப்படி விட்டுருங்க.
அபிமா சாமி கும்பிட்டாச்சா இல்லையா? இன்னும் கும்பிடலையா? ம் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நம்மளை பேட் பாய் அப்படிங்கிறாங்க, சந்தோஷ்குமார்னு ஒருத்தர். வெரி பியூட்டிஃபுல், ரொம்ப நன்றிங்க தங்கமயிலே. சரி நான் போட்டுங்களா, வேலை இருக்குது. அர்ஜுன் எங்க? அர்ஜு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா விநாயகர் ஃபோட்டோ இருக்கிறதால படுத்துட்டு இருக்கிற அப்படிங்க. நம்மளுக்கு யூடியூப்லேருந்து வந்த சில்வர் ப்ளே பட்டன் இன்னும் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கிறோம். சாமி ஃபோட்டோ முன்னாடி வச்சது அப்படியே இருக்குது. I am a Sai fan, ரொம்ப நன்றிங்க. எங்கள் தங்கம் தான் பாருங்க, இன்னைக்கு சாய்பாபா முன்னாடி உட்காந்துட்டு நகரம் பண்ணீங்க தாக்கிட்ட. உங்களுக்கு வந்து இந்த அணில் நம்ம அபிக்குட்டி வந்து சாய்பாபா முன்னாடி இப்படி வந்து மண்டிட்டு தரிசனம் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நல்லா இருந்தது அப்படின்னா அந்த வீடியோ ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் தங்கமயில? அபிமா, அபி, இன்னொருத்தர் வந்து விநாயகர் ஃபோட்டோ கடி நல்லா அந்த கல் கூலிங்காக இருக்குங்காட்டி போய் படுத்துட்டாங்க. அபி மட்டும் எல்லாம் சாய்பாபாவுக்கு கீழே வச்சுருக்கிற அந்த மரத்தில் அப்படியே ஏறி உட்காந்து படுத்துட்டாங்க தங்க பிள்ளை. சில வெளியூர்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா, சில பைரவர் கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நாய்க, சில சிவன் கோயிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குரங்குக, பாம்பு இப்படியெல்லாம் போயிட்டு அந்த கடவுளோட விக்கிரகத்து மேலே உட்காந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துருக்குறோமுங்க. எனக்கு தெரிஞ்சு அணில் வந்து இப்படி போயிட்டு ஒரு சாய்பாபா முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் நினைக்கிறேன். அவனுக்கு கரெக்டாக என்னன்னு தெரியலைங்க. ஆனால் இவ்வளோ தூரம் பக்கமாக ஃபோனை கொண்டு போய் வீடியோ எடுத்தோம்னா அது நிற்காதுங்க, ஓடிடும். நானும் சாய் வச்சுருக்கேன். ரொம்ப நன்றிங்க. மோகன் துரைசாமி, ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராமுங்க. பாருங்க, அப்படியே அந்த வாழை சுருட்டி வச்சுட்டு உட்காந்து அப்படியே உட்காந்துட்டாங்க. இங்கே ஒரு ஆள் கீழே உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அந்த விநாயகர் ஃபோட்டோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்டாங்க? ஆ அப்போ அம்முக்குட்டி சார் வணக்கம்ங்க. I am Reva's village kitchen. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க? நானும் உங்கள் சேனல் அப்பப்போ பார்க்குறேங்க, பார்க்குற டைம் கிடைக்கிறது இல்லைங்க. நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நன்றிங்க நேரலையில் வந்ததுக்கு. பழனியிலிருந்து ஒரு ஆசிரியர் வந்து நம்மளுடைய நேரலையில் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம்ங்க. ஃபைன், நன்றிங்க நன்றிங்க. சார் இது நான் வந்து வளர்த்திட்டு இருக்கிற அணில் குட்டிங்க. ரெண்டு அணில் குட்டி, ஒரு ஆண் ஒன்று பெண் ஒன்றுங்க. ஸ்கூல் லீவ். ஓகே ஓகேங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா சாய்பாபாவோட ஃபோட்டோ பக்கத்தில் வந்து இவங்களுக்கு உட்கார வந்து ரொம்ப பிடிக்குங்க. மித்த இடத்துல ஏதோ ஒரு இடத்துல போனோம்னா ஏதோ ஒன்று கொறிச்சிட்டு ஏதோ ஒரு சுட்டித்தனம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் வந்து சாய்பாபா ஃபோட்டோ முன்னாடி பார்த்து போய் உட்காந்துட்டோம் அப்படின்னா அந்த வாழை சுருட்டி உட்காந்துட்டு அப்படியே சாந்த ஸ்வரூபமாக மாறிடுவாங்க. எந்த ஒரு குறும்புமே பண்ண மாட்டாங்க. எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குங்க, எப்படி இந்த இடத்துக்கு. அதே மாதிரி விநாயகர் ஃபோட்டோ முன்னாடி போய் உட்காந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு கீழே உட்காந்துக்குவாங்க. உட்காந்துட்டு அது அது பாட்டுக்கு அப்படியே ஜாலி இது பண்ணிக்குவாங்க. உட்காந்துக்கு சாமி, உட்காந்து போய் உட்காந்துக்கு போ. நான் கையை கொண்டு போனங்காட்டி இது பண்ணிட்டாங்க. நான் வாட்டி கம்முன்னு உட்காந்துக்குவாங்க. I am Sri Lanka ஓர்ஷில். Okay okay. I am watch your happy veg all Kummi videos are super Dheeran. ரொம்ப நன்றிங்க சார், ரொம்ப நன்றிங்க. ஏன் மயில போய் படுத்துக்கு போ போ. ஆ படுத்துக்க.
ம் அவ- அவளோட இடத்துல பார்த்தீங்கன்னா, எந்த இடத்துல போனாலும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒரு கடவுளோட மகிமையாக அவனு என்னன்னு தெரியலிங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே மறுபடியும் பாருங்க, இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டா மறுபடியும் அதே இடத்துல போய் படுத்துக்கிட்டாங்க. அது என்னன்னே தெரிய மாட்டேங்குது. எங்களுக்கு ஒரு கடவுளோட கிஃப்ட்டு தான் இந்த குழந்தைங்க ரெண்டும், அபி அர்ஜுன் ரெண்டு பேருமேங்க. தங்கப்புள்ள, தங்கமயிலு, சாய்பாபா என்ன சொல்கிறாங்க? ஏன் சாமி? சாமி கியூட் ஸ்கோரல், ரொம்ப நன்றிங்க. Thank you for your comments Aliya Nida. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் யூடியூப்லேருந்து நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன் வீக் ஆச்சுங்க. சில்வர் ப்ளே பட்டனு நம்மளுக்கு வந்து இன்னும் ஓப்பன் பண்ணல. அம்மா வரணும், அம்மா கையால் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருக்கிறோங்க. அம்மா இந்த ரெண்டு நாளில் வர்றாங்க, அவங்களுக்காக வெயிட்டிங். அவங்க வந்தோன்னே அதை ஓப்பன் பண்ணணுங்க. தங்கமயிலு, இங்கே பாரு, முந்நூற்றி ரெண்டு பேர் உன்னை பார்த்துட்டு இருக்கிறாங்க சாமி. ஆ சாமி கும்பிடு, நீ சாமி கும்பிட்டு காமி சாய்பாபாவை. நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு காது கேட்குதுல்ல, சாமி கும்பிடு. நான் போகிறேன், நீ சாமி கும்பிடு. சாமி கும்பிடு சாமி. தங்கமயிலு, ஏய் இந்தா. ம் நான் வச்சிருக்கேன், மாதுளம்பழம் வச்சிருக்கேன் சாமி. சாப்பிடு போ போ சாமி. மாதுளம்பழம் வச்சிருக்கேன், பசிக்கு உனக்கு வேண்டாமா உனக்கு? ஆ தங்கப்பிள்ளை, டேய் ஆ சாப்பிடு, மாதுளம்பழம் சாப்பிடு சாமி. இப்போ மாதுளம்பழம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஆனால் அவளுக்கு பிடிக்கல போல இருக்குது. சாமி முன்னாடி ஒரு மூணு மாதுளம்பழ முத்து வச்சுருக்குறோம். தங்கமயிலு, டேய் மாதுளம்பழம் எடுத்து சாப்பிடு சாமி. அதுதான் உனக்கு சாய்பாபா கொடுத்த பிரசாதம். எடுத்து சாப்பிடு, எடுத்து சாப்பிடு மயிலு. தங்கப்பிள்ள வேண்டாம் உனக்கு? ஆ ஏமா தங்கமயிலு? ம் எடுத்து சாப்பிடுங்க. தங்கத்துக்கு பசிக்கும்ல, சின்ன தங்கத்துக்கு. ம் வேண்டாமா சாமி உனக்கு? தங்கமயிலு மாதுளம்பழம் எடுத்து சாப்பிடு சாமி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் காலையில் சாப்பிட்ருப்பீங்க, மத்தியானம் ஒரு மணி ஆயிடுச்சு. எல்லோரும் வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? சௌக்கியங்களா? இது நம்மளோட அபிக்குட்டிங்க. இன்னைக்கு காலையில் ஒரு அரை மணி நேரம் காணும்னு சொல்லி எங்கேன்னு பார்த்தோம்னா, இங்கே வந்து சாய்பாபாவுக்கு முன்னாடி வந்து அப்படியே உட்காந்துட்டாங்க கீழே. எங்களுக்கே இது ஆச்சரியமாக இருக்குது. எப்பாச்சும் ஒருக்கா வருவாங்க, ஆனால் இவ்வளோ நேரம்லாம் உட்கார்ந்தது கிடையாதுங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில. வெள்ளிக்கிழமையும் இப்படி பார்த்து இப்படி உட்காந்துருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். Rolex D J bro, what is this bro? Anil bro, Anil வந்து நம்ம வளர்த்திட்டு இருக்கிறோம் ப்ரோ, ரெண்டு அணில். அதில் ஒருத்தி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சாய்பாபா ஃபோட்டோ இருக்குங்க, சிலை இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்கள் எப்படி உட்காந்துட்டு இருக்கிறான்னு பாருங்கள். சாய்பாபா முன்னாடி மண்டிட்டுங்க பவ்யமாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மறக்காமல் இன்றைக்கி நைட்டு வந்து லைவ்ல வந்து கும்மி வீடியோ இருக்குங்க. அதாவது கோயம்புத்தூர் மாதம்பட்டிங்கிற ஊரில் வந்து இன்றைக்கி லைவ் ப்ரோக்ராம் இருக்குது. நைட்டு ஒரு ஏழு மணிலேருந்து லைவ் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். கண்டிப்பாக எல்லாம் லைவுக்கு வாங்க. சூப்பர் ப்ரோ, நன்றிங்க நன்றிங்க ரோலக்ஸ் டிஜே. அனில் தெரியுதுங்களா உங்களுக்கு? சாய்பாபா முன்னாடி உட்காந்துட்டு இருக்கிறவருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம அனில் குட்டி சாய்பாபா முன்னாடி இப்படி உட்காந்துட்டு இருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா ரெண்டு மூணு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
Yes bro. Okay ஓகேங்க. அது இந்த ஒன் வீக் பக்கமாக உடம்பு சரியில்லைங்காட்டி வெளியே எங்கேயும் போட முடியலைங்க. இல்லாட்டி நிறைய டான்ஸ் வீடியோ வந்து உங்களுக்கு லைவில் வந்திருக்கும், வீடியோ வந்திருக்கும். கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால இன்றைக்கி தான் கிளம்புறேங்க. இன்றைக்கும் இன்னும் பார்த்தீங்கன்னா இருமல் அதிகமாக இருக்குது. எப்படி போகிறது தெரியல. கிளைமேட் வேறு ரொம்ப மோசமாக இருக்குது. இங்கெல்லாம் லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க. சரிங்க, இவ்வளோ நேரம் நேரலையிலிருந்து நம்மளோட வீடியோ பார்த்துட்டு இருந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. உங்களோட பேரன்பு தான் எங்களுக்கு பெரிய ஆதரவு. ஹாய் ப்ரோ, கேமரா போடா. ரொம்ப நன்றிங்க சார். அணில் அருமை, கும்மி வீடியோ காட்சிகள் அருமை, வெற்றி. பல நேரங்களில் எனக்கு சோர்வு வரும்போது உங்கள் கும்மி வீடியோ தான் பார்ப்பேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். எனக்கு அதுதான் வேணுங்க. ஏதாச்சும் ஒரு சோர்வாக இருக்கிறப்பவோ கஷ்டமாக இருக்கிறப்போ நம்மளோட வீடியோ பார்த்து அதில் சந்தோஷப்பட்டாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ரொம்ப நன்றிங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். நம்ம சில்வர் ப்ளே பட்டனும் வாங்கிட்டோம்ங்க. லாஸ்ட் ஒரு ஒன் வீக் ஆச்சுங்க. ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி சில்வர் ப்ளே பட்டன் வாங்கிட்டோம். எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மீண்டும் ஒரு அடுத்த நேரலையில். I am fifth. ஓ அப்படிங்களா? Okay okay, super வெற்றி. நன்றிங்க சார், நன்றிங்க சார். சரிங்க, டைம் ஆயிடுச்சுங்க. நான் மீண்டும் ஒரு நேரலையில் உங்களை எல்லாத்தையும் சந்திக்கிறேன். உங்களோட பேரன்பு தான் எங்களுக்கு பெரிய ஆதரவு. தொடர்ந்து அன்பு கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்கள் அன்பு குறையாத அளவுக்கு நாங்களும் வீடியோ கண்டிப்பாக கொடுத்துட்டே இருப்போம். ஒரு பாரம்பரிய நடனங்கள், மோட்டிவேஷன், தன்னம்பிக்கை பேச்சுகள், கொங்கு தமிழோட கொங்கு தமிழ் இன்றைக்கி நிறைய பேர் மறந்துட்டு இருக்கிறாங்க. அதை பற்றிய வீடியோக்கள் எல்லாமே தொடர்ந்து நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இவ்வளோ தூரம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நாங்கள்லாம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நன்றிங்க. மீண்டும் அடுத்த நேரலில் சந்திப்போம். நன்றி. வாழ்த்துக்கள் ப்ரோ. ரொம்ப நன்றிங்க ரோலக்ஸ் ப்ரோ.